Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு SI Ultimateல நம்ம பார்க்க போறது உளவியல் வினாக்கள் தான். ஸோ உளவியல் வினாக்கள் எந்த அளவுக்கு முக்கியம்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். நானும் ஒரு ஒரு வீடியோவிலையும் முதலில் தொடங்கும் போது இந்த வார்த்தையை சொல்லிட்டு தான் தொடங்குறேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன்னுடைய எக்ஸாமுடைய மார்க் ஸ்கோரிங் பாயிண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உளவியல் தான். ஸோ உளவியல்ல நம்ம எந்த ஒரு பதட்டத்திலையும் நம்மளுக்கு வரக்கூடிய அந்த ஒரு மார்க்கை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கக்கூடாது. ஸோ பதட்டமான ஒரு சூழ்நிலையிலையும் உளவியலை ப்ராக்டிஸ் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த மார்க் வந்து ஷியோராக கிடைக்கும். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் டைம் வந்து சேவ் பண்ணுங்க. ஸோ எல்லாருக்குமே இங்கே சால்வ் பண்ண தெரியும். நான் யாரையுமே இங்கே சால்வ் பண்ண தெரியாதுன்னு ப்ளேம் பண்ண வரல. எல்லாருக்குமே சால்வ் பண்ண தெரியும். பட் ஆனால் அது எந்த அளவுக்கு ஸ்பீடாகவும் எந்த அளவுக்கு வேகமாகவும் யோசிக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் நீ ஜிஎஸ்ஐ எவ்வளோ அட்டன் பண்ணணும் இல்லை எவ்வளோ அட்டன் பண்ணக்கூடாதுன்றதை அந்த டைம் வந்து முடிவு பண்ணும். ஸோ அதனால உளவியலை ஃபாஸ்ட்டாக அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற 10 கேள்விகளில் முதல் கேள்விகள் வென் டயக்ராம் கொஸ்டின் தான் கொடுத்துருக்கோம். So how many educated people are employed அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எத்தனை படித்த வேலையில் உள்ள மக்கள் உள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்க மூன்று விதமான ஷேப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டு வட்டம் ஒரு முக்கோணம் கொடுத்துருக்காங்க. இதுல இந்த முக்கோணம் எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா படித்தவர்களை குறிக்குது. நான் வந்து அது ஆங்கிலத்துல மட்டும்தான் குறிப்பிட்டிருக்கேன், தமிழ்ல குறிப்பிடல. ஸோ படித்தவர்களை குறிப்பது வந்து முக்கோணம். இந்த வட்டம் வந்து வேலையில் இருப்பவர்களை வந்து என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா குறிக்குது. இந்த வட்டம் என்ன குறிக்குது? வேலையில் உள்ளவர்களை குறிக்கிறது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்த இன்னொரு வட்டம் எதை குறிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரூரல் பீப்புள், கிராமப்புறவாசிகள். ரூரல் அப்படின்னா என்னது? கிராமத்துல இருக்கிறவங்களை குறிக்குது. ஓகேவா? கிராமம்ல வசிக்கக்கூடியவர்கள். அர்பன் அப்படின்னா நகரவாசிகள். ஸோ ரூரல் அப்படின்னா கிராமம் உள்ள இருக்கக்கூடியவங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி குறிக்குது. நமக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா வேலையில் உள்ள மக்கள், படித்த வேலையில் உள்ள மக்கள், how many educated people are employed. அப்ப எஜுகேட்டட்லயும் இருக்கணும், எம்ப்ளாய்ட்லயும் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நீ பார்க்கணும். அப்ப எஜுகேட்டட்லயும் எம்ப்ளாய்ட்லயும் இருக்கிற மாதிரி இருக்கிறது 12. ஓகேவா? வேலையிலையும் இருக்கணும், படிச்சும் இருக்கணும்னா 12 பேர். ஸோ 12 இங்க ஆப்ஷன்ல இருக்கு, போட்டுடவா அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அதை போடக்கூடாது. It's a wrong option. ஓகேவா? ஏன் அப்படின்னா மார்க்கை பிடுங்குவதற்கு நாங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் தான் அதுவே. ஓகேவா? படித்த வேலையில் உள்ளவர்கள் மக்கள் எத்தனை பேர் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அவங்க ஒரு வார்த்தை கொடுப்பாங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ல அந்த ஒரு வார்த்தையை கவனிக்கணும்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். படித்த வேலையில் உள்ள மக்கள் மட்டும் எத்தனை பேர் உள்ளனர்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. படித்த வேலையில் உள்ள மக்கள் மட்டும், how many educated peoples are employed only அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? எம்ப்ளாய்டு ஒன்லி அந்த மாதிரி வார்த்தை கொடுத்திருந்தாதான் ஆன்சர் என்ன? 12. ஆனா அவங்க அப்படியே கொடுத்துருக்காங்க. ஆனா மட்டும் அந்த ஒன்லின்ற வார்த்தை இருக்கா? கிடையாது. படிச்சும் இருக்கணும், வேலையிலையும் இருக்கணும். அது எத்தனை பேர் இருக்காங்க தான் கேட்டிருக்காங்க. இந்த 12 பேரும் படிச்சும் இருக்காங்க, வேலையிலையும் இருக்காங்க. இங்க 6 இருக்கா? இந்த 6மே படிச்சிருக்கவங்களையும் இருக்கு, வேலையில இருக்கவங்களையும் இருக்கு. அவன் கிராமத்துலயும் இருக்கான், அது நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா அவனும் படிச்சிருக்கான், எங்க இருக்கான்? வேலையில இருக்கான். சோ அப்ப கூட யாரையும் கூட்டிக்கணும், 6ஐயும் கூட்டிக்கணும். அப்ப ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா 18. So answer option is C. ஓகேவா? ஆன்சர் ஆப்ஷன் என்னது? சி. அதனால அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. நான் அதை வென் டயக்ராம் நடத்தும் போதே சொல்லியிருக்கேன், ஒன்லி வரணும், மட்டும் வரணும், அப்பதான் ஆன்சர் எது? 12. இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஆன்சர் எது? 18. ஓகேவா? ஸோ அடுத்தது Find the missing number, விடுபட்ட எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க ஒரு நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, கண்ணுக்கு நல்லா தெரியுதா? இது 7, இது 13, இது 19, இது 10, இது 20. இந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா நிறைய லாஜிக்ஸ் யோசிக்கணும்னு சொல்லியிருக்கேன். இதுவுமே ஏத்த இறக்கமாக தான் வந்திருக்கு. 7 20 மாறி இருக்கு, கம்மியாயிருக்கு, 19 திருப்பி கம்மியாயிருக்கு, திருப்பி ஏதோ ஒன்று ஆயிட்டு திருப்பி கம்மியாகுது. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ்ல இருக்கு எப்படி சுத்தி பார்த்தாலுமே. ஸோ இதுல என்ன ப்ராசஸ்னா கிராஸ்ல இருக்கிறது தான் ப்ராசஸ். 7ஐயும் 13ஐயும் எப்படி ரிலேட் பண்ணலாம்னா, 7 2ஆல பெருக்கினா என்ன வரும்? 14. அதுல இருந்து 1 கழிச்சா என்ன? 13. அப்ப ஏன் 7 ஏன் 13ன்னு எழுதியிருக்காங்கன்னா, 7 2ஆல பெருக்கி அதுல இருந்து என்ன பண்ணிருக்காங்க? 1 கழிச்சிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்க, 10 19 ஆக்கிறதுக்கு 10 2 20. ஸோ 20ல இருந்து 1 கழிச்சிருந்தா என்ன? 19 வந்துருச்சா? அப்ப இங்க இருக்கக்கூடிய நம்பர் இங்க வந்திருக்கணும். ஓகேவா? 20 என்ன பண்ணிருக்கலாம்னா, 20 2ஆல பெருக்குனா 40. ஆன்சரே சொல்லிட்டேன், 40. 40 - 1 என்னமா? 39. So answer option is B. ஓகேவா? ஸோ அப்போ பி ஆன்சர் தான் ஆப்ஷனா இருக்கும். அடுத்தது தவறான இதை காண்க. எண்ணெய் இல்லை, இது எழுத்தை. இது எண்ணெய் கிடையாது, எழுத்தை. தவறான எழுத்தை காண்க. எழுத்தை காணலாமா? எது தவறுன்னு சொல்லிட்டு அது இருக்கக்கூடிய ஆல்பபெட் பொசிஷன்ஸ் வச்சு பார்த்தா தெரியும். இப்போ ஜே ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, ஜே எல் ஓ எஸ் எழுதியிருக்காங்க. ஜேக்கு அடுத்து கேன்ற ஒரு லெட்டரை விட்டு எழுதியிருக்காங்க. எல்லுக்கு அடுத்து எம் என் அப்படின்னு ரெண்டு லெட்டரை விட்டு எழுதியிருக்காங்க. ஓக்கு அடுத்து PQR மூணு லெட்டரை விட்டு எழுதியிருக்காங்க. அப்ப ஏபிசிடியில் இருக்க லெட்டர்ஸ் தான் கண்டினியூஸா எழுதியிருக்காங்க. பட் ஒரு லெட்டர், ரெண்டு லெட்டர், மூணு லெட்டர்னு சுவிட்ச் ஓவர் ஆயிருக்காங்க, விட்டு விட்டு எழுதியிருக்காங்க. அடுத்தது H J M Q. ஹெச்சுக்கு அடுத்து ஐன்ற ஒரு லெட்டர் விட்டுருக்காங்க. ஜேக்கு அடுத்து KL அப்படின்னு ரெண்டு லெட்டர் விட்டுருக்காங்க. NOP மூணு லெட்டர் விட்டுருக்காங்க. இதே மாதிரி தான் எழுதியிருக்காங்க. பி ஆப்ஷன் செக் பண்ணுங்க. GHIM. ஜிக்கு அடுத்து லெட்டரே விடல ஹெச், ஹெச்சுக்கு அடுத்து லெட்டரே விடல ஐ, ஐக்கு அடுத்து JKL மூணு லெட்டர் விட்டு எம். அப்ப நடுவுல லெட்டரே விடல, லாஸ்ட் மட்டும் மூணு லெட்டர் விட்டுருக்காங்க. அப்ப இந்த பேட்டர்ன்ல இருந்து டிஃப்ரெண்டா இருக்கிறது இவர் தான். ஸோ அவர் தான் தவறானவரா இருப்பார், GHIM. ஓகேவா? ஸோ அடுத்தது நாலாவது கேள்வி, தவறான ஒன்றை காண்கன்னு சொல்லிட்டு ஆந்தர், ரெட்டினா, ஓவரி, பெட்டல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மகரந்தம், விழித்திரை, கருமுட்டை, பூ இதழ்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூவினுடைய பாகங்கள்லாம் இதுல இருக்கிறதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஒரு பூவுல என்ன இருக்கும்? மகரந்தம் கண்டிப்பா இருக்கும், ஆந்தர் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா மகரந்தம் தானே அது இதுவாகவே இருக்கும், அது விதைக்கிறதுக்கு பயன்படும். ஸோ அதனால மகரந்தம் கண்டிப்பா இருக்கும், கருமுட்டை கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பூ இதழ்கள், மலர்கள் அப்படின்னாலே இதழ்கள் இருக்கும். ஆனா பூவுல எது இருக்காது? விழித்திரை இருக்காது. அப்ப இதுல எல்லாத்துலயும் தவறானது என்னன்னா ரெட்டினா. ரெட்டினா என்பது ஒரு மனிதருடைய உடல் பாகங்களில் ஒன்றே தவிர ஒரு மலரினுடைய பாகமா இருக்காது, இருக்க வாய்ப்பில்லை. ஸோ ரெட்டினா தான் ஆட் ஒன் ஃப்ரம் அதர்ஸ். ஓகேவா? அடுத்தது வெண்படம் தேர்கன்னு சொல்லிட்டு ஃபுட்டு, கேர்டு, ஸ்பூனுன்னு கொடுத்துருக்காங்க. உணவு, தயிர், கரண்டி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் தயிர்ன்றது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அன்றாட உணவுகள்ல ஒரு விஷயம். இப்போ வெயிலா வேற இருக்கு. ஸோ தயிர் என்னது? ஒரு உணவு வகை தான். ஸோ தயிர் வந்து ஒரு உணவு வகையில சேரும். அப்போ ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு வட்டம் இருக்கணும்.
அப்போ இந்த மாதிரி ஆப்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓகேவா? இதுங்கெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு வட்டம் இருக்கு. மூன்றாவதா கொடுத்துருக்கக்கூடியது ஸ்பூன் சொல்லக்கூடிய கரண்டி. கரண்டி என்னதான் நம்ம தயிரை பரிமாறத்துக்கு உதவி பண்ணாலுமே கரண்டி எடுத்து நம்மளால என்ன பண்ணிட முடியாது, சாப்பிட்டு மென்னு துப்ப முடியாது. ஓகேவா? கரண்டி வந்து உணவு வகையில சேராது. அப்போ கரண்டி நீ என்ன பண்ணணும், தனியாக தான் எழுதணும். ஸ்பூன் வந்து தனியாக தான் போயிடும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா சி. ஸோ வெண்படம்லாம் டக்கு டக்குன்னு என்னத்துக்கு நீங்களே ஆன்சர் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அடுத்தது 5 மேக்ஸ் கொஸ்டின்ஸ் தான் வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, if the ratio formed using the numbers of 2, 5, x 20 in the same order or in the proportion, then x is 2, 5, x 20 ஆகிய எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்களை விகித சமமாக இருப்பேன். ஸோ இதெல்லாம் விகிதம்னு சொல்லிட்டாங்க. அதாவது 2, 5, x, 20 இதெல்லாம் விகிதமா இருந்தா இதனுடைய விகித சமன் என்னன்னு கேட்கறாங்க. விகித சமன் கண்டுபிடிக்கிறதுக்கு நான் நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்கேன். ரெண்டாவது நம்பரையும் மூணாவது நம்பரையும் பெருக்கி முதல் நம்பரால் வகுத்தா நாலாவது நம்பர் கிடைக்கும். அந்த மாதிரியும் நீங்க பண்ணலாம். That means இது தேர்ட் நம்பர், இது செகண்ட் நம்பர், இது ஃபர்ஸ்ட் நம்பர், இது என்ன நம்பர், ஃபோர்த் நம்பர். ஸோ இதனுடைய ஃபார்மேஷனே செகண்ட் நம்பரையும் தேர்ட் நம்பரையும் பெருக்கி இந்த மாதிரி எழுதுனீங்கன்னா செகண்ட் நம்பரையும் தேர்ட் நம்பரையும் பெருக்கி ஃபர்ஸ்ட் நம்பரால வகுத்தா உனக்கு என்ன நம்பர் கிடைக்குமா, ஃபோர்த் நம்பர் கிடைக்குமா. அப்போ இதை நீங்க பெருக்கும் போதே x into 5 divided by 2 is equal to 20 ன்னு எழுதலாம். இது எழுதும் போது என்ன எழுதலாம், x into 5, அதாவது செகண்ட் நம்பர் தானே. சரி 5 into x கூட எழுதிக்கோங்க. அப்படி எப்படி எழுதுனா நான் x into 5 வரும். So 5 into x divided by 2 is equal to 20. இந்த 2 அந்த பக்கம் போச்சுன்னா பெருக்குமா, வகுத்தல் இருக்குது அந்த பக்கம் போச்சுன்னா பெருக்குமா, அப்போ 14 ஆயிடும். 20 2 40. ஸோ x into 5, பெருக்கல் இருக்க 5 அந்த பக்கம் போச்சுன்னா என்ன ஆயிடும், வகுத்தல். அப்ப 40 5ஆல வகுத்தா x இன் மதிப்பு என்ன, 8. அப்ப x இன் மதிப்பு என்ன, 8. ஸோ ஆன்சர் வந்து என்னது, 8. இது ஒரு மெத்தட். ஆனா இதையே இன்னொரு மாதிரியும் நான் சொல்லலாம். சிம்பிளா சின்ன நம்பரா இருக்கும்போது ஈஸியா கால்குலேட் பண்ணிடலாம். உள்ள இருக்க இந்த ரெண்டு நம்பரை பெருக்குனா வர மதிப்பு வெளியில இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பரை பெருக்குனா வர மதிப்புக்கு எப்படி இருக்கணும், சமமா இருக்கணும். நான் ரெண்டு வழி சொன்னேன். இது வந்து பெரிய நம்பர்லாம் வரும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உன்னால அங்க டக்குன்னு பெருக்கி பார்க்க முடியாது. அதனால இந்த நம்பர் எழுதிக்கோங்க. ரெண்டாவது நம்பரையும் மூணாவது நம்பரையும் பெருக்கி முதல் நம்பர் அடிச்சா வர்றது நாலாவது நம்பர். ஆனா இதை நீ சிம்பிளா போடுறதுக்கு உள்ள இருக்க ரெண்டு நம்பரையும் பெருக்குனா வர்றது வெளியில இருக்க ரெண்டு நம்பரையும் பெருக்குனா வர்றதுக்கு சமமா இருக்கணும். ஸோ ரெண்டையும் 20ஐயும் பெருக்குனா என்ன கிடைக்கும், 40. 2 20 40. அப்போ உள்ள இருக்கிறது இதை பெருக்குனாலும் உனக்கு என்னதான் கிடைக்கணும், 40 தான் கிடைக்கணும். ஓகேவா? அப்ப 5ஓட எதை பெருக்குனா 40 கிடைக்கும்னா 8 பெருக்குனா தான் 40 கிடைக்கும். ஸோ விடை என்னது, 8. முடிஞ்சிச்சா ஒரே ஸ்டெப்ல? முடியும், முடியும் தான் கண்டிப்பா. ஓகேவா? அடுத்தது ஏழாவது question. The cost of 15 chairs is rupees 7500. Find the number of such chairs that can be purchased for rupees 12,000. 15 நாற்காலிகளின் விலை ரூபாய் 75,000 எனில் 12,000 ரூபாய்க்கு எத்தனை நாற்காலிகள் வாங்கலாம்? இது நீங்க ஈஸியா எப்படி வேணா போடலாம். 15 நாற்காலிகள் எவ்வளவு? 7500. 7500னா 12,000 ரூபாய்க்கு நீ எத்தனை நாற்காலி வாங்குவேன்றது தான் கேள்வி. அப்ப இதுதான் எக்ஸே. அப்ப குறுக்கு பெருக்கல் பண்ண வேண்டியது தானே. 7500 Into x is equal to 12,500 into 15 அப்படின்னு போடுவேன். ரெண்டுத்தையும் குறுக்கு பெருக்கல் பண்ணியிருக்கேன். இதையும் இதையும் என்ன பண்ணியிருக்கேன்? குறுக்கு பெருக்கல் பண்ணியிருக்கேன். 15மா இது, ஓகேவா? ஸோ இப்போ எக்ஸை கண்டுபிடிக்கணும்னா 7500 நான் இந்த பக்கம் தருவேன். இது 75,000 எழுதிட்டேன்னா 7500 இந்த பக்கம் தருவேன். அப்போ 12,000 இன்டூ 5 டிவைடட் பை 7500. இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். 5 அடிச்சா இது அஞ்சாவது வாய்ப்பாடு, ஓகேவா? சாரி, 15வது வாய்ப்பாட்டுல 75 எத்தனை முறை? 5 முறை. கரெக்டா? 15வது வாய்ப்பாட்டுல 75 5 முறையா? இல்ல இல்ல, ஆமா 5 முறை தான். 15 15, ஆமா 5 முறை. ஸோ அடுத்தது அடிக்கும் போது 120ல அடிக்கலாமா? ஸோ 12ல எத்தனை முறை 5 இருக்குன்னா 2 முறை, மீதி 2 மீறும் 24 முறை. அப்போ இதெல்லாம் அடிச்சு கொடுத்தா உனக்கு எக்ஸின் மதிப்பா என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா 24. அப்போ 12,000 ரூபாய்க்கு உன்னால் எவ்வளோ சேர் வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 சேர் வாங்க முடியும். ஸோ குறுக்கு பெருக்கல், சாதாரண குறுக்கு பெருக்கல் தான் இந்த கணக்கு. 15 சேர் 7500 ரூபாய்க்கு வாங்கியிருந்தா 12,000 ரூபாய்க்கு எத்தனை சேர் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. குறுக்கு பெருக்கல் பண்ணி கொடுத்துருந்தா ஆன்சர் வந்துட்டு இருக்கும். ஸோ 24, ஓகேவா? அடுத்தது இதுவும் சிம்பிளான question. 10% of x is equal to 20% of y means then find x is to y ன்னு கேக்குறாங்க. அதாவது x னுடைய 10% எதற்கு சமமா இருக்குமா? 20% of y அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒண்ணுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுக்குறாங்க, இவன் இவனுக்கு சமம் அப்படின்னா மாத்தி போட்டுக்கோங்க. Because இப்போ நான் x னுடைய y னுடைய விகிதம் கண்டுபிடிக்கணும்னா x இந்த பக்கமே வச்சுக்கலாம், y அந்த பக்கம் இருக்கான். இந்த ஆஃப்னாலே என்னமா போர்ட் மாஸ் ரூல்ல சொல்லியிருப்பாங்க. ஆஃப்னாலே என்ன பண்ணணும்? பெருக்கணும். அப்போ 10% x னுடைய 10% 20% ஆஃப் என்னது? y. அப்ப பெருக்கல்ல இருக்கக்கூடிய y இந்த பக்கம் வந்தா என்ன ஆவா? வகுத்தல் வரும். பெருக்கல்ல இருக்கக்கூடிய y இந்த பக்கம் வந்தா வகுத்தல். அப்ப அங்க 20% அப்படியே வச்சுக்கோங்க. இந்த பக்கம் இருக்கக்கூடிய 10% இங்க போனா கீழே போயிடுவான். அப்போ x க்கு நேரா இருக்கவன் x, y க்கு நேரா இருக்கும் y. அடிச்சு கொடுத்தா x is equal to 2, y is equal to என்ன? 1. அப்ப இருவருக்கும் உள்ள விகிதம் 2:1. So answer C option. ஓகேவா? x இன் இது 2, இது 1. எப்பவுமே இந்த கொஸ்டின் வந்து இவ்வளவு பெருசெல்லாம் போடவே போடாதீங்க. y க்கு கொடுத்தவன யாருக்கு பாத்துக்கோங்க? x க்கு பாத்துக்கோங்க. x க்கு கொடுத்தவன் யாருக்கு பாத்துக்கோங்க? y க்கு பாத்துக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ உனக்கே உன்னை கேக்குறாங்கன்னு வச்சுக்கோ, 36% of x is equal to 16% of y. இதனுடைய விகிதங்கள் கேக்குறாங்கன்னா y க்கு கொடுத்த 16 யாருக்கு சொந்தம்? x க்கு. x க்கு கொடுத்த 36 யாருக்கு சொந்தம்? y க்கு. அப்ப நீ ரேஷியோ கண்டுபிடிக்க வேண்டியது 16க்கும் 36க்கும். சோ அடிச்சு கொடுத்தா நாலாவது வாய்ப்பாட்டுல அடிச்சாலே இது 4:9 வரும். முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். ஓகேவா? 4:9. சோ இந்த மாதிரி கேக்குறாங்கன்னா இந்த மாதிரி பாத்துக்கோங்க. y க்கு கொடுக்கிறவர் x க்கு, x க்கு கொடுக்கிறவர் y க்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க அடிச்சு கொடுத்துங்க, ஆன்சர் எடுத்துட்டு வந்துருங்க. ஒன்பதாவது கேள்வி, P percentage of P is 36 means then find P. P in P சதவீதமானது 36 எனில் P ஐ காண்கன்னு சொல்றாங்க. முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு நம்பர் P, அந்த P னுடைய P சதவீதம், P னுடைய P சதவீதம், P சதவீதம்னால எப்படி எழுதணும்? P by 100. எப்பவுமே பர்சன்டேஜ்னாலே அது பை 100 தான் எழுதுவோமே. அப்போ உனக்கு 25% கொடுக்குறாங்கன்னா அதை எப்படி எழுதுவீங்க? 25/100. 45% கொடுக்குறாங்கன்னா எப்படி எழுதுவீங்க? 45/100. 68% கொடுக்குறாங்கன்னா எப்படி எழுதுவீங்க? 68/100. இப்படிதான் எழுதுவீங்க. அதை தான் நான் எழுதியிருக்கேன். பி சதவீதம்னு கொடுத்துருக்கிறது பி பை 100. எதனுடைய பி சதவீதம்? பி னுடைய பி சதவீதம். P into P by 100 is equal to எவ்வளவா? 36. அதை தான் சொல்லியிருக்கான். P னுடைய பி சதவீதம் எவ்வளோ? 36னா அந்த பி என்னன்னு கேட்கிறான். அவ்வளவுதான். ஓகேவா? சோ இந்த 100 இந்த பக்கம் எடுத்துட்டு போங்களேன். பெருக்கல் இருக்கக்கூடிய 100 அந்த பக்கம் போச்சுன்னா என்ன ஆயிடும்? சாரி, வகுத்தல் இருக்கக்கூடிய 100 அந்த பக்கம் போச்சுன்னா என்ன ஆயிடும்? பெருக்கல் ஆயிடும். அப்போ 3600 வந்துருமா? ஏன்னா ரெண்டு ஜீரோல இருக்கிற நம்பர் அதனால பெருக்குனா ரெண்டு ஜீரோ ஆட் ஆயிடும். அப்போ இந்த பக்கம் என்ன இருக்குன்னா P into P, P into P மட்டும் தான் இருக்கு. P into P என்னமா? P square. 2Pன்னு போடாத, தயவு செஞ்சு இந்த அவசரத்துல இந்த தப்பை பண்ணாதீங்க. P plus P தான் என்னது? 2P. இது P into P, P into P என்னது? P square. அப்ப P square 3600னா இந்த பக்கம் ஸ்கொயர் எடுக்கணும்னா இந்த பக்கம் என்ன பண்ணணும்? ஸ்கொயர் ரூட் ஆட் பண்ணணும். அப்ப 3600க்கு ஸ்கொயர் எடுத்தா என்ன வரும்? 60. அவ்வளவுதான். ஏன்னா 6 ஸ்கொயர்ன்றது என்னது? 36. அப்ப 60 ஸ்கொயர்ன்றது 3600. அவ்வளவுதான். 6 ஸ்கொயர் 36, ஒரு ஜீரோ ஆட் ஆகுதுன்னா உங்க ஸ்கொயர்ல ரெண்டு ஜீரோ ஆட் ஆயிடும். That's it. அப்போ 3600 ஸ்கொயர் எடுத்தா 60. அப்ப அந்த P னுடைய மதிப்பு என்ன? 60. முடிஞ்சிச்சா? ஓகேவா? எல்லா தப்பும் எங்கெல்லாம் பண்ணுவீங்கன்றதை தெளிவுபடுத்திட்டேன். அடுத்தது 10வது question, find the simple interest on rupees 7500 at 8% per annum per 1 year 6 months சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. That's it. நீங்க ஈஸியா எப்படி வேணாலும் முடிக்கலாம், அது உங்க விருப்பம். நாம வந்து ரெண்டு வழியும் சொல்லி கொடுத்துடலாம். ஒன்னு ஃபார்முலால இருக்கு, இன்னொன்னு வந்து நம்ம கண்ணுக்கு அப்படியே போடலாம். இப்போ 7500 ரூபான்றது அசல். இதுக்கு எத்தனை சதவீதம் வட்டி? 8%. 7500ன்றது எவ்வளவு சதவீதமா? 100% பணம். அதனுடைய 10% கேட்டா எவ்வளோ? 750. ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணா 10% கிடைச்சிடும். 1% எவ்வளோ? 75. ஏன்னா இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணா 1% கிடைச்சிடும். அப்போ 7500 ரூபாவினுடைய 1% என்பது 75. அப்ப 8% தானே வட்டி. அப்ப இதை 8ஆல பெருக்குனா 75 இன்ட்டு 8, 8 5 என்னம்மா 40, 7 8 56, 4 600. அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு வட்டி? 600 ரூபா வட்டி. ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு? 600 ரூபா. ஆனா அவங்க நமக்கு என்ன கேக்குறாங்க? ஒரு வருஷம் 6 மாசம் கேக்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு 600 ரூபானா எக்ஸ்ட்ரா 6 மாசம் இருக்குல்ல. அப்ப 6 மாதம் என்பது வருடத்துல பாதி தானே. அப்ப 600 ரூபாயில பாதி தானே 6 மாசத்துக்கு வாங்கியிருப்பேன். அப்ப 600 ரூபாயில பாதி எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 300 ரூபாய். அப்ப 2 வருஷம் அந்த 18 மாசம் சொல்லக்கூடிய ஒரு வருஷம் 6 மாசத்துக்கு எவ்வளவு வட்டி வாங்கியிருப்பாங்க? 900 ரூபாய். சோ இது அமௌண்ட்டை மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணி போட்டுடலாம். 7500 ரூபாய்க்கு 1% என்பது 75. அந்த 75 8ஆல பெருக்குனா 600. ஸோ 600 ரூபா தான் வட்டியா வாங்கியிருக்கணும். ஆக்சுவலி ஒரு வருஷத்துக்கு 600 ரூபாய் வட்டியா வாங்கினாங்கன்னா 1.5 வருஷத்துக்கு வந்து கண்டிப்பா 900 ரூபாய் தான் வட்டியா வாங்கியிருப்பாங்கன்றத மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணிடலாம். ஒருத்தன் கணக்குல ஸ்ட்ராங்கா இருக்கும் பொழுது. இல்லையா சார் எனக்கெல்லாம் ஃபார்முலா தான் வரும், போடுங்க. P NR by 100. இதுல P என்பது என்ன? அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பிரின்சிபல் அமௌண்ட்னு சொல்லக்கூடிய அசல் தொகை 7500. எத்தனை வருடத்திற்கு? ஒரு வருடம் 6 மாதம். இங்க வந்து மாதங்கள்ல கொடுத்திருக்காங்க. வருஷமா இருந்துச்சுன்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ் டைரக்டா போட்டுடலாம். ஆனா மாதமா கொடுக்கும் போது டெஃபினட்டா நீ you want to calculate it based on your இதுதான். ஸோ மாதம் மாதம் தான் நீ கால்குலேட் பண்ணணும். 18 மாதம் அப்படின்னு சொல்லிட்டுனா 18 மாதம் தான் நீ போட்டாகணும். புரியுதா? 18/12 போடணும். என்னன்னு போடணும்? 18/12. காரணம் என்ன? ஆல்ரெடி ஃபார்முலால இருக்கக்கூடிய 100 அப்படியே இருக்கட்டும். காரணம் என்ன? ஏன் 18/12 போடுறேன்னா ஒரு வருஷத்துக்கு 12 மாதம், நம்மள 18 மாசத்துக்கு கால்குலேட் பண்ண சொல்றாங்க. ஸோ 18/12 போட்டே ஆகணும். இங்க ஃபார்முலால அது இல்லைனாலும் நீ போடணும். ஏன்னா மாதங்கள்லாம் நீ மாத்துற. ஒரு வருஷம் 6 மாதம் என்பது எத்தனை மாதங்கள்? 18 மாதங்கள். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு 12 மாதங்கள், எக்ஸ்ட்ரா ஒரு 6 மாதம்னா 18 மாதங்கள். அந்த 18 மாதம்ன்றது ஒரு வருஷத்துக்கு நான் ஈக்குவல் பண்றதுக்காக 12ஆல வகுக்கிறேன். அடுத்தது ஆர்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். எவ்வளவு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்? 8. இப்போ இதெல்லாம் அடிச்சு கொடுத்த ஆன்சர். இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல் ஆயிடும். 12ஐயும் 18ஐயும் அடிக்கலாம். ஏன்னா ஆறாவது வாய்ப்பாட்டுல அடியும். இது 2 முறை, இது 3 முறை. ஸோ திருப்பி 2 கொண்டு இதை அடிச்சா இது 4 முறை. இப்போ இது எல்லாத்தையும் பெருக்கணும். 75 3ஆல பெருக்குனா என்ன கிடைக்கும் உனக்கு? 75 75 150 225. ஸோ 225 இன்ட்டு 4 தான் ஆன்சர். ஸோ 4 5 4 5 20, 2 4 8 9 10, 2 4 8 9 900. அப்போ ஆன்சர் 900. நம்ம அதை தான் மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணிட்டு போட்டோம். ஃபார்முலாலனா போடு, இல்லை மைண்ட்லனா கால்குலேட் பண்ணி போடு. ஆக மொத்தம் ஆன்சரை கரெக்டாக போடு. ஸோ இதை தான் நான் சொல்லிக்க வரேன். ஓகேவா? இன்னைக்கு 10 கொஸ்டின்ஸ் பார்த்துருப்பீங்க. ஒரு கணக்கும் பார்த்தோம் 5 கொஸ்டின்ஸாக. ஸோ நிறைய நம்ம தொடர்ந்து சேர்த்துக்கிட்டே வரோம். ஸோ சேர்த்துக்கிட்டு வர எல்லா கொஸ்டின்ஸையும் இன்ட்ரெஸ்ட்டாக தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க. தொடர்ந்து SI Ultimate பாருங்க, தப்பு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.